இங்க முன்னாடி வந்து மூணு பாட்டில் இருக்கு. இது வந்து கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ கிடையாது, பெட்ரோலோ டீசலோ கிடையாது, மண்ணெண்ணெயோ கிடையாது. இது வந்து மூணும் தண்ணி. இந்த தண்ணி இந்த கலர்ல இருக்கு. எங்கன்னா இங்க பொங்குபாளையம் கிடையாது. இதற்கு முன்னாடி இவங்க கொட்டி விட்டுட்டு வந்த பகுதி.
பாறைக்குழி இப்போ இங்கே நம்ம போர் இருக்கிற இடத்துல இருந்துங்க எவ்வளோ தூரத்தில் இருக்குங்க பாறைக்குழி?
அனைவருக்கும் வணக்கம். நான் சதீஷ்குமார். இன்னைக்கு நாலாவது நாளா உண்ணாவிரத போராட்டம் இருந்துட்டு இருக்கேன். எதுக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம்னா, திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் திருப்பூர் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பொங்குபாளையம் அப்படின்ற கிராமத்துல காலம்பாளையம், பள்ளிப்பாளையம் அப்படின்ற இடத்துல காலாவதியான கல்குவாரிகள் இருக்கு. அந்த கல்குவாரிகள்ல திருப்பூர் மாநகராட்சியினுடைய மொத்த குப்பையும் கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த குப்பைகள்ல பிளாஸ்டிக் கழிவு, பல்வேறு கழிவு, மருத்துவ கழிவு என எல்லாமே இருக்கு. இதனால இந்த பகுதியெல்லாம் அழிஞ்சு போகும், பாதிக்கப்படும், தண்ணி கெட்டு போகும், மண்ணு கெட்டு போகும், காத்து கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பாக பல முறை மனு கொடுத்தும் கேட்கல, போராட்டம் நடத்தியும் கேட்கல. தேசிய பசுமை தீர்ப்பாயத்துல இது தொடர்பாக வழக்கு தாக்கல் பண்ணி வழக்குலையும் வந்து இங்க குப்பை கொட்டக்கூடாது, கொட்டின குப்பையை திரும்ப எடுங்க, அதுக்கான அறிக்கையும் தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவிட்ட பின்பு தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் குப்பையை கொட்டிக்கிட்டே இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் இங்க குப்பையை கொட்டக்கூடாது, கொட்டுறது வந்து எந்த அனுமதி இல்லாம சட்டவிரோதமா கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதன் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு மேல இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும், அதாவது திருப்பூர்ல இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் துறை அதிகாரி மேல இருக்கக்கூடிய வாரியத்திற்கும் நடவடிக்கை எடுக்க அனுப்பியும், இவங்களுக்கு ஆணையருக்கும் கலெக்டருக்கெல்லாம் இதை நோட்டீஸ் கொடுத்தும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காம தொடர்ந்து இந்த குப்பையை கொட்டி இந்த பகுதியை அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு பேச்சுக்கு சொல்றாங்க, இவன் சொல்றதெல்லாம் எந்த ஒரு ஆதாரம் இல்லை, சும்மா போற போக்குல சொல்லிட்டு போறான் அப்படின்னு சொல்லி நிறைய நினைக்கலாம். ஆனா அப்படி இல்லை. இங்க முன்னாடி வந்து மூணு பாட்டில் இருக்கு. இது வந்து கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ கிடையாது, பெட்ரோலோ டீசலோ கிடையாது, மண்ணெண்ணெயோ கிடையாது. இது வந்து மூணும் தண்ணி. இந்த தண்ணி இந்த கலர்ல இருக்கு. எங்கன்னா இங்க பொங்குபாளையம் கிடையாது. இதற்கு முன்னாடி இவங்க கொட்டி விட்டுட்டு வந்த பகுதி மும்மூர்த்தி நகர், அதாவது திருப்பூர் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பூலுவப்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற மும்மூர்த்தி நகர் அப்படின்ற பகுதியில இதே மாதிரி பாறைக்குழியில சட்டவிரோதமா இந்த மாநகராட்சி நிர்வாகம் குப்பையை கொட்டி இந்த மாதிரி பாருங்க தண்ணியெல்லாம் என்ன கலர்ல இருக்குன்ட்டு அவங்க இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அங்கேயும் மக்கள் போராடி இருக்கிறாங்க, பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆனா கலெக்டர் இந்த இருக்கக்கூடிய திருப்பூர் மாநகராட்சி மேயரு, நாங்க வந்து குப்பையெல்லாம் வந்து தரம் பிரிச்சு வகைப்படுத்தி அறிவியல் முறையில செய்வோம், கொட்டுவோம், இங்க வந்து உங்களுக்கு பூங்காவெல்லாம் வரும், ரோட்ல இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து வந்து ரோடெல்லாம் வந்து பெரிய ரோடா பண்ணி கொடுப்போம் அப்படின்னு பல்வேறு பொய்களை புருடாக்களை சொல்லி அங்க மக்களை ஏமாத்தி பல்வேறு வகையான கழிவு குப்பைகளை கொட்டி இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய போர் தண்ணியில இந்த பாருங்க, இதான் அந்த போர் தண்ணி, நிலத்தடி நீர் வர கெட்டு போச்சு. அங்க இருக்கிற மக்கள் எப்படி வசிப்பாங்க? அதே மாதிரி அங்க பூரா ஒரே துர்நாற்றம் வீசிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி இதே ஒரு சூழ்நிலையை இப்ப பொங்குபாளையத்தில் ஏற்படுத்துறதுக்கு வந்திருக்கிறாங்க. இதை கண்டிச்சு தான் நான் இங்க உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள், இயற்கை ஆர்வலர்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்து திரும்ப திரும்ப இந்த மாநகராட்சி நிர்வாகம் பல கோடி ஊழல் முறைகேட்டுல இந்த குப்பை விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. உண்மையில திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் இந்த குப்பையை சரியா கையாண்டு பராமரிப்பு செய்ய முடியும். அதை வந்து வகைப்படுத்தி மறுசுழற்சி மறுபயன்பாட்டுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பெரிய அளவிலான வருவாயை ஈட்டக்கூடிய திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் ஊழல் முறைகேட்டின் காரணமாக மட்டுமே இந்த குப்பைகளை எல்லாம் வந்து தரம் பிரிக்காம வகைப்படுத்தாம மறுசுழற்சி மறுபயன்பாட்டுக்கு கொண்டு போகாம இங்க கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க என்பதை நூறு சதவீத உண்மையா நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல பொங்குபாளையத்துல இதே மாதிரி கொட்டை வந்தப்ப தடுத்து நிறுத்தினோம். தடுத்து நிறுத்தினதுக்கு அப்புறம் அருகில் இருக்கிற பகுதிகளெல்லாம் கொண்டு போய் கொட்டினுடைய விளைவு இந்த மாதிரியான சூழ்நிலை உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்ப கொண்டு வந்திருக்காங்க இங்க கொட்டுறதுக்கு. இங்க கொண்டு வந்து கொட்டுனா இந்த பகுதியில் இருக்கிற குடிநீரும் இங்க இருக்கக்கூடிய கிணத்து நீரும் விவசாய பகுதி இந்த மாதிரி ஆகி போயிரும். அங்க இப்ப மும்மூர்த்தி நகர் பகுதி மக்களுக்காகவும் அந்த கொட்டின பகுதி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் நாங்க போராட வேண்டி இருக்கு. இங்க வந்து கொட்டக்கூடாதுன்னு ஏற்கனவே தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்ட பின்பும் போராடிட்டு இருக்கிறோம். உங்களுடைய பொதுமக்களுடைய பார்வைக்கும் பல்வேறு இயக்கங்களோட பார்வைக்கும் இந்த விஷயத்தை முன்வைக்கிறோம். அதிகாரிகள், அரசியல் கட்சிகளினுடைய, அதாவது முக்கியமா இப்ப இந்த திருப்பூர் மாவட்டத்துல திமுக தான் வந்து ஆட்சியில் இருக்குது. ஆனா அந்த மேயர் வந்து முழுக்க முழுக்க பூராமே பொய்யா பேசிக்கிட்டு இங்க மக்களை ஏமாத்தக்கூடிய வேலையாவும் இவரே வந்து போராட்டத்தை சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தூண்டி விடக்கூடிய வேலையிலும் ஈடுபட்டுட்டு வர்றாரு. உண்மையில இங்க வந்து திருப்பூர் மாவட்டத்துல பல்வேறு கொலை சம்பவங்கள் எல்லாம் வந்து விவசாயிகள் பகுதியில நடந்துட்டு இருக்கு. அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்து கண்டுபிடிக்க முடியல. ஆனா இந்த குப்பை வண்டி எல்லாம் வந்து வரக்கூடாது, இந்த குப்பை வண்டியினால இங்க கடுமையான பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லும் போது அதைக்கு எங்களை வந்து சட்டவிரோதமா கைது செஞ்சு கூட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாயிட்டு இருக்கு.
இந்த விஷயம் வந்து முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய இயற்கையை சுற்றுச்சூழலை அழிக்கக்கூடிய செயல். இதை அனுமதிக்க முடியாது. இந்த மேயர், இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையர், இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் எல்லோரும் கூட்டு சேர்ந்து திட்டமிட்டு இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை அழிக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்க. இதற்கு முழுக்க முழுக்க இதுல வரக்கூடிய குப்பையில் வரக்கூடிய பல கோடி ரூபாய் ஊழல் தான் காரணம். இங்க வெளிப்படை இது ஆதாரப்பூர்வமா வெளிப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கும் நம்பிக்கை இல்லைன்னா போய் நீங்க பார்க்கலாம். நாங்க ஏற்கனவே சில வீடியோ ஆதாரங்களை எடுத்துட்டு வந்திருக்கோம், அதையும் பார்க்கலாம், ஆய்வு செய்யலாம். இதற்கு மேல் இவர்களை தொடர்ந்து இதே போல ஒரு ஒரு பாறைக்குள்ளேயே தேடி குப்பை கொட்டுனாங்கன்னா எங்கேயுமே தண்ணி நல்ல தண்ணியா இருக்காது, குடிக்க முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, நல்ல காற்றா இருக்காது, காற்று புறம் கெட்டு வீணா போயிரும், மண்ணு புறம் கெட்டு வீணா போயிரும். தயவு செஞ்சு இதன் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கவனத்திற்கு போகணும். தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த விஷயத்தையும் கவனத்தில் எடுத்து இதன் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாகவும் இங்க இருக்கக்கூடிய திருப்பூர் வடக்கு பொங்குபாளையம் ஊர் பகுதி ஊர் மக்கள் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.
என்ன கலர்? ரெண்டு போர், அது ஒரு போர், அதை போட்டு அதே மாதிரி வச்சுன்னு அப்புறம் இன்னொன்று தள்ளி ஓட்டேன்.
ரெண்டுக்கும் போர் தண்ணி மும்மூர்த்தி நகர்லைங்க,
எட்நூறு அடி,
எட்நூறு அடி போருங்க. பாறைக்குழி இப்போ இங்கே நம்ம போர் இருக்கிற இடத்துல இருந்துங்க எவ்வளோ தூரத்தில் இருக்குங்க பாறைக்குழி?
இங்கிருந்து நூறு அடி.
ஓ ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது கரெக்டாக அந்த இடத்துல.
நூறு நூறு அடி.
ஆ, எத்தனை வருஷமாக கொட்டிகிட்டு இருக்கிறாங்கண்ணா?
இது அஞ்சு வருஷமா கொட்டுறாங்க.
அஞ்சு வருஷமாக கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ போர் தண்ணி இந்த கலர்
கொட்டி முடிச்சு இப்போ ஃபில் பண்ணது வந்து இப்போ ஒரு வருஷம் ஆகுது ஃபில் பண்ணி.
ஓ ஓ ஃபில் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் அஞ்சு வருஷமாக கொட்டிகிட்டு இருக்காங்க. எப்போ இருந்து தண்ணி இந்த கலரில் வருதுங்கண்ணா? மஞ்சள் கலரில் வந்துட்டு இருக்கு.
நாங்கள் இங்கே குடி வந்து இப்போ மூணு வருஷம் ஆச்சு. அப்போலேருந்து அப்படி
ஓ, மூணு வருஷமாக
மூணு வருஷமா அப்படியே வருது.
கட்டுறதுக்கே நான் இது யூஸ் பண்ணல, விலைக்கு வாங்கி தான் கட்டினேன்.
அப்படியே தான் வருது. ஓ ஓகே ஓகே,
போர் போட்டது தான் செலவு
இன்ஜினியர்
சரி சரிங்க.
தான்.
இதை யூஸ் பண்ணவே மாட்டேன், நான் விலைக்கு வாங்கி கட்டிட்டு போயிடுறேன், இது வேண்டாங்க அப்படின்ட்டு.
ஓகே ஓகே. இப்போ இந்த தண்ணி எதுக்கு எதுக்கு பிரயோஜனமாக இருக்குதுண்ணா? எதுக்கு பயன்?
எதுவும் இல்லை, அவ்வளோதான்.
நாங்கள் யூஸ் பண்ணுறது
பிரயோஜனம் இல்லை, யூஸ் பண்ணுறதே இல்லை.
சும்மா செடி கூட செடிக்கு இருக்குது.
ஆ, நான் கண்டிப்பாக இது வாட்டர் டெஸ்ட்க்கு ஏதாவது பண்ணி பார்த்தீங்களா? வாட்டர் டெஸ்டிங்
வாட்டர் டெஸ்ட்டு இது கிளியர் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
இதை பண்ண முடியாதுன்ட்டாங்க. கொட்டும் போது என்ன மாதிரி உத்தரவாதம் எல்லாம் கொடுத்தாங்கண்ணா? கொட்டும் போது அப்ஜெக்ட் பண்ணலீங்களா யாருமே?
எல்லாம் பண்ணணுங்க. பத்து லோடு குப்பை கொட்டுறாங்கிறாங்க, பத்து லோடு
அப்ஜெக்ட் பண்ணி
ஓகே,
மண்ணை கொட்டுறோம்னாங்க.
நிறைய மறியல் பண்ணி நிறைய
சரிங்க
அப்புறம் அதுக்கு மேலே போடவே இல்லைங்க.
பிரச்சனையாச்சு.
சரிங்க.
குப்பையை தான் கொட்டுறாங்க.
குப்பையை தான் கொட்டினாங்க.
ஆமாம், நாங்கள் ரெண்டு டைம் பண்ணி பாருங்க.
ஓகே, அப்போ போராட்டம் பண்ணி தடுத்து நிறுத்துனீங்களா?
ஆமாங்க, பண்ணினா என்ன சொன்னால் பத்து லோடு குப்பை கொட்டுறா, பத்து லோடு மண்ணை போட்டுருங்க, மக்கி போயிடும் அப்படின்னாங்க.
தடுத்து நிறுத்துனீங்க. ஓ சரிங்க.
வெறும் குப்பை தான் கொண்டு லாஸ்ட்டு தான் மண்ணை போட்டு முடிக்கிறாங்க.
ஓகே, அப்போ வந்து யாராச்சும் வந்து பார்த்தீங்களா கரெக்டாக அதெல்லாம் பண்ணுறாங்களா? அப்படி பண்ணல அப்படிங்கிறப்போ நீங்கள் போய் ஏதாவது தடுத்து இது நிறுத்துனீங்களா?
அது ரெண்டு தடவை போட்டோம்னா ரெண்டு தடவை பக்கம் ஆள் வந்தாலும் வண்டி உள்ள வந்துருங்க.
சரி சரிங்க. ஆனால் யார் அந்த இது உத்தரவாதம் கொடுத்ததுங்க? இது மாதிரி இது மாதிரி மண்ணு கொட்டுவோம், குப்பையும் கொட்டி மண்ணையும் கொட்டி நாங்கள் நீட்டாக க்ளோஸ் பண்ணி
நம்ம யாரு
எல்லா அதிகாரியும் தான் வராங்க.
முடிப்போம் அப்படின்னு எல்லா அதிகாரிகளும் சொன்னாங்க. ஆனால் அதுபடி அவங்க நடந்தாங்களா இல்லை அப்படி நடக்கலைங்களா?
எல்லா அதிகாரியும் அது மாதிரி இல்லை, அவங்க சொன்ன கேட்டால
ஆனால் அப்படி நடந்திருந்தாங்கன்னா இந்நேரம் தண்ணி இந்த கலரில் வந்திருக்காதுங்களே. ஆ அப்படி நடக்காதங்காட்டி தான் இப்போ இந்த பிரச்சனையே. ஏன்னா இது வந்து ஒரு இருபது ஸ்கொயர் கிலோமீட்டரில் பாதிக்குங்கிறாங்க. இப்போ நம்ம சொல்கிறது அதுதாங்க. ஆரம்பத்தில் இது பக்கத்துலேயே இருக்கிறங்காட்டி இங்கே சீப்பேஜ் ஆயிருக்கு, கண் கூட தெரியுதுங்க. நிறைய பக்கம் இதே சீப்பேஜ் ஆயிருக்கும், ஆனால் அவங்களுக்கு இந்த அளவுக்கு டைல்யூட் ஆயிருக்காது. இப்போ நம்மளுக்கு முன்னாடியே இருக்கிறங்காட்டி அது தெரியுது மஞ்சள் கலர்ல.
போயிட்டே இருக்கு. எங்க நீரோட்டம் இருக்கோ அங்க போயிட்டே இருக்கும் இல்லைங்க. இப்ப எங்க இதுக்கு அடுத்தது ஃபுல் ஆயிடும், அடுத்தது நீரோட்டத்துக்கு போயிடும். அப்படி ஜாயிண்ட் ஆகி போயிட்டே தான் இருக்கும், நிக்காது.
ஆ ஓ ஓகே
இது எங்களுதெல்லாம் வந்து இதை விட கொஞ்சம்
சரி சரி
கொஞ்சம் தெளிவா தெளிவா இருக்கு,
க- கொஞ்சம் கம்மியா இருக்கு.
சரி சரிங்க.
அந்த பக்கம்
கொஞ்சம் கம்மியா இருக்கு, தெளிவா இருக்குது.
ஓகே ஓகே
இதுக்கு முன்னாடி வந்து
சரிண்ணா. இதுக்கு என்ன தீர்வுன்னு போய் அதிகாரிகளை கேட்டதுக்கு என்ன தீர்வு சொல்றாங்கண்ணா?
மக்குனா சரியா போயிடும்.
மக்களுக்கு உண்டான ஏதாச்சும் எஃபர்ட்ஸ் அவங்க இது எடுத்திருக்காங்களா? அதாவது பயோ என்சைம்ஸ் எல்லாம் உள்ள கலந்துருக்காங்களா?
எதுங்க நிறைய விட்டு போயிருக்கிறாங்க. அவங்க குப்பை கொட்டிட்டு
போய் கொட்டிட்டே இருக்காங்க, அவ்வளவுதாங்க. இதுல எல்லாம் ஒண்ணுமே ஸ்டெப் எல்லாம் எடுக்கல, யாரும் எடுக்கிறாங்க?
கொட்டிகிட்டே இருக்காங்க. சரி சரிங்க. ஏன்னா இப்போ பொங்குவாளையத்தில் வந்து சதீஷ்ன்ட்டுங்க. இப்போ பொங்குவாளையம் கிராமத்துக்குள்ளே தான் பாறைக்குழியில் குப்பையை கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு முப்பத்தாறு ஏக்கராங்க. ஸோ நிறுத்துற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போம்னு அவர் இருந்துட்டு இருக்காருங்க. நாங்களும் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட அதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களும் எப்படின்னா, அட பாறை இருக்குதுல அவங்க கொட்டி மூடட்டும், நாங்கள் என்ன மூடுனா தண்ணி இப்படி தான் வரும். ஏன்னா டெல்லியில் இதே மாதிரிங்க ஒரு பாறைக்குழி இப்படி மூடி ஒரு குறிப்பிட்ட மாதம் கழிச்சு இதே பிரச்சனை தான் அங்கேயும் வந்துச்சுங்க. அப்போ பசுமை தீர்ப்பாயம் என்ன ஆர்டர் போட்டுச்சுன்னா, அவுட்ஸ்கர்ட்ஸில் தான் போய் கொட்டணும், ஹவுசிங் ஏரியாலாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி கொட்டக்கூடாது, இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் அது தரம் பிரித்து தான் கொட்டணுங்கிறது தான் அவங்களோட ஆர்டர் அண்ட் ரிப்போர்ட்டுங்க. பஞ்சாப்ல அதை மீறினாங்க. இதே மாதிரி தான் ஊருக்குள்ளே கொட்டுனாங்க. பசுமை தீர்ப்பாயம் என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஃபைன் போட்டுங்க, கரெக்டாக நாலரை வருஷத்துக்கு முன்னாடிங்க. இது வந்து தொடர்ந்து இதே மாதிரி தான் நடந்துகிட்டே இருக்குது.
ஆ
ஆனால் அந்த மக்கள் பாதிச்சதுக்கு அப்புறம் தான், ஏன்னா நம்ம இந்தியராக இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு பொறுமை ரொம்ப ஜாஸ்திங்க.
போர் எடுக்கல இல்லை.
பிரச்சனையாகி நம்மளுக்கு குறவழிக்கு வந்து குடிக்கிறக்கே இல்லைன்னா தான் நம்ம வரோம். ஆனால் இதெல்லாம் சொல்லும் போது அவன் என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கிறான். ஏன்னா இப்போதைக்கு குப்பை கொட்டிட்டு இருக்கும்போது தண்ணி நல்லா தானுங்க இருக்குது.
கொட்டும்போது வாசம் வராது, ஒரு ஆறு மாசம் ஆகுது.
ஆமா. ஆ
இது அங்க இருக்கிற பத்து பேருக்கு காட்டுக்கு பத்து பேர்
பாருங்க, இப்ப இல்ல இப்ப இல்ல
இல்ல இல்லைங்க, நிறைய பேருக்கு
கூட்டிகிட்டே வாங்க.
மோட்டரே இழுத்து விட முடியே, மேல இருக்க முடியலையாமா?
என்னன்னா இந்த வீட்டுல தான் அப்படி நினைக்கிறாங்க. இந்த வீட்டுல மட்டும் கிடையாது, இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு டைல்யூட் ஆயிருக்கு.
இல்ல இல்ல, எல்லா பக்கமும் இந்த மாதிரி இருக்குது. ஆமா,
இங்க தெளிவா தெரியுது, அங்க தெரியல. இங்க பத்து, இது வந்து பத்து லிட்டருங்க.
இன்னும் போக போக அப்படியே போயிட்டே இருக்குங்க. அது
பத்து லிட்டருக்கு ஒரு அஞ்சு லிட்டர் கழிவு இருக்கிறங்காட்டி இந்த கலர்ல தெரியுது. ஆனா உண்மையாலுமே நம்ம சொல்றதே என்னன்னா, நம்ம மட்டும் இருந்தா பத்தாது, மகளிரும் சேர்ந்து வந்தாங்கன்னா தான் அவங்க கேட்பாங்க.
நம்மள மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க.
ஏன்னா அதிகாரிகள்லாம் எப்படின்னா நழுவுற மீன் மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி நழுவிடுறாங்க. நாங்க என்னன்னா சட்ட ரீதியா போலாங்க. பசுமை தீர்ப்பாயம்ங்கிறது இப்போ மனுஷங்களுக்கு வந்து கோர்ட் இருக்குது. பசுமை தீர்ப்பாயம் எப்படின்னா இயற்கைக்கு வாய் இல்லைங்க போராடுறது. அதனால ரெண்டாயிரத்தி எட்டுலங்க பசுமை தீர்ப்பாயங்கிறது ஒரு statutory body, retired judges, government bureaucrats இவங்களெல்லாம் வச்சு தான் ஒரு அஞ்சு சீஃப் ஜஸ்டிஸை வச்சு தான் அதை உருவாக்கியிருக்காங்க.
தூக்கிட்டு ஓடிடுங்க.
ஏன்னா இந்த தண்ணியை வீட்டுக்குள்ளுட்டா கூட நாத்தம் அடிக்குதுன்னா அந்த தண்ணி வெளியில விட்டு நாங்கள்
அண்ணா, அந்த கையை தூக்கு.
அப்படியே மேலே தூக்குங்க.
குடிக்கிறோம்.
இந்த கை கையை
இந்த மஞ்சள் கலர்.
ஐயோ, மேல வரைக்கும் வாசம் வருது. நான் வாசம் வந்து என்னடா பார்த்தேன்.
இல்லைங்க, அண்ணன் தண்ணி செடி கூட்டிட்டு இருந்தாரு, அப்படி வாசம் வருது.
நாங்க செடிக்கே விடுறது இல்லை. இப்ப அதை எப்படி செடிக்கு விடுறது?
செடிக்கு இந்த தண்ணி விட மாட்டோம்.
செடி கறி.
செடியே கருகுது.